அனைவருக்கும் உங்கள் சகோதரி சரண்யாவின் அன்பான வணக்கம். இன்னைக்கு புத்தரை பத்தின ஒரு கதையை கேட்கலாம். கௌதம புத்தர் வாழ்ந்த காலகட்டத்துல ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டு வந்தான். அவன் ரொம்பவும் கோபக்காரனாவும் வன்முறையாளனாவும் இருந்தான். எந்த காரணத்தினாலேயோ அவன் கொலைகாரனாகி 1000 பேரை கொன்னு அவங்களோட தலையை வெட்டுவேன்னு சபதம் எடுத்திருந்தான். எத்தனை பேரை கொன்னோம் அப்படிங்கிற எண்ணிக்கையை தெரிஞ்சுக்கிறதுக்காக கொன்ன மனுஷங்களோட கட்டை விரலை வெட்டினான். அப்படி வெட்டப்பட்ட விரல்களை மாலையாக்கி அவனோட கழுத்துல அணிஞ்சிருந்தான். அவனோட பேரே அங்குலிமால்னு மாறிடுச்சு. அங்குலினா விரல்கள், விரல்களை மாலையா அணிஞ்சிருப்பவன்னு அர்த்தம். 1000ங்கிறது பெரிய எண்ணுங்கிறதுனால 1000 பேரை கொல்றதுக்கு அவனுக்கு பல ஆண்டுகள் ஆச்சு. angulimaal கிட்டத்தட்ட 999 பேரை கொன்னுட்டான். அவனை பத்தின பயம் ரொம்பவும் அதிகமாயிட்டதுனால அவன் இருக்கிற பாதையே வெறிச்சோடி இருந்துச்சு. யாருமே அந்த பாதையை பயன்படுத்துறதே கிடையாது. அவன் இருக்கிற திசைக்கே யாருமே போறது கிடையாது. அரசர்கள் கூட அவங்களோட படை போறதுக்கு கூட அந்த பாதையை பயன்படுத்துறது கிடையாது. ஒரு தனி மனுஷன் அந்த அரசையே நடுங்க வச்சுட்டு இருந்தான். அவன் ராஜா பிரஜன்ஜீதாவோட அரசுல வசிச்சுட்டு வந்தான். கௌதம புத்தர் பிரஜன்ஜீதாவோட ராஜ்யத்துக்குள்ள இருந்து வேற ஒரு அரசுக்கு போக வேண்டியிருந்துச்சு. அதுக்காக அவரு பயணம் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போ வழியில ஒரு அழகான பாதை வெறிச்சோடி இருக்கிறத பார்த்து அவரு அந்த பாதையில பயணம் செய்யறதுக்கு தேர்வு செஞ்சாரு. அவரோட சீடர்கள், நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க? அங்குலிமாலாவை பத்தி நீங்க கேள்விப்பட்டது இல்லையா? அவனை எப்பவுமே வந்து பார்த்துட்டு போற அவனோட சொந்த தாய் கூட பயந்துட்டு அவனை பார்க்க போறதே கிடையாது. அவனுக்கு அவனோட மாலையை பூர்த்தி செய்யறதுக்கு இன்னும் ஒரே ஒரு விரல் தான் வேணும். அவன் அவனோட தாயா இருந்தா கூட தலையை வெட்டுறதுக்கு தயங்காத ஆள். அதனால அவனோட தாய் கூட அவனை பாக்குறதுக்கு போறது கிடையாது. அதனால நம்மளும் போக வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. கௌதம புத்தர், நீங்க என்கிட்ட இதை சொல்லாம இருந்திருந்தா கூட நான் இந்த பாதையை மாத்தி போயிருந்திருப்பேன். ஆனா இப்போ இது சாத்தியம் கிடையாது. ஏன்னா அந்த மனுஷனுக்கு இன்னும் ஒரே ஒரு விரல் தான் வேணும், இன்னும் ஒரே ஒரு தலை தான் வெட்டணும். ஆனா யாருமே கிடைக்காம சிரமப்பட்டுட்டு இருக்கிறான். என்கிட்ட ஒரு தலை இருக்குது, 10 விரல்கள் இருக்குது. இப்படி யாருமே இந்த வழியில போகாம இருந்தா பாவம் அவன் எப்படி அவனோட சபதத்தை பூர்த்தி செய்ய முடியும்? நான் போக போறேன், நானே போகலேனா வேற யாரு போவாங்க அப்படின்னு சொன்னாரு. சீடர்களால அவரை புரிஞ்சுக்கவே முடியல. தானே தன்னோட தலைய கொண்டு போய் மரணத்தோட வாசல்ல வைக்கிறதா அப்படின்னு யோசிச்சாங்க. ஆனா கௌதம புத்தர் போவேன்னு சொல்லும் போது வேற வழி கிடையாது. அந்த சீடர்களும் அவரை பின்தொடர்ந்து போய் தான் ஆகணும். எப்போதும் சீடர்களுக்குள்ள யாரு புத்தருக்கு பக்கத்துல நடந்து போறதுன்னு ஒரு போட்டி இருக்கும். ஆனா இன்னைக்கு அது தலைகீழா இருந்துச்சு. யாரு கடைசியா வராங்க அப்படிங்கறதுலதான் போட்டி இருந்துச்சு. அதனால முன்னாடி எப்பவும் இல்லாத அளவுக்கு புத்தருக்கும் அவருடைய சீடர்களுக்கும் இடையே இடைவெளி அதிகமா இருந்துச்சு.
angulimaal அவனோட கத்திய கூரா வச்சுட்டு இருந்தான். பல நாட்களா யாருமே அந்த பாதையில போகவே இல்லை. இன்னைக்கு தூரத்துல யாரோ வர்றதை பார்த்த உடனேயே அவன் அவனோட கத்திய பாறையில கல்லுல தேய்ச்சு தயாரா இருந்தான். இன்னைக்கு அவன் ஆசை பூர்த்தி அடைய போறதை நினைச்சு அவன் ரொம்பவும் மகிழ்ச்சி அடைஞ்சான். ஆனா கௌதம புத்தர் கொஞ்சம் தொலைவுல நெருங்கி வந்த போது அவன் அவரை பார்த்தான். அவனால அவரோட அழக, அவரோட அமைதிய, அவரோட அன்பை, அவருடைய கருணைய பார்க்க முடிஞ்சிச்சு. எந்த விதமான கவலையும் இல்லாம 999 பேரை கொன்ன மனுஷன் கூட ஒரு கணம் தயங்கி நின்னான். இந்த மனுஷனை கொல்லக்கூடாது, இந்த உலகத்துக்கு இந்த மாதிரி மனுஷங்க தான் ரொம்ப ரொம்ப அதிக அளவுல தேவை. நான் ஒரு பாவிதான், கொலைகாரன் தான், ஆனாலும் இது போன்ற ஒரு அப்பாவியான மனுஷனை கொல்லக்கூடிய அளவுக்கு நான் தரையிறங்க மாட்டேன் அப்படின்னு அவன் நினைச்சான். அதனால அவன் கௌதம புத்தரை பார்த்து, என்னை நோக்கி இன்னும் ஒரு அடி எடுத்து வைக்க கூடாது, திரும்பி போயிடுங்க. ஒருத்தரை உயிரோட நான் திரும்பி போக சொல்றது இதுதான் முதல் முறை. உங்களுக்கு என்னை பத்தி எதுவும் தெரியாம இருக்கலாம். என்னோட பேரே angulimaal. விரல்கள் என்னோட கழுத்துல மாலையா கிடக்கிறத பாருங்க. நான் இது வரைக்கும் 999 பேரை கொன்னு இருக்கேன். இன்னும் ஒரு அடி முன்னாடி எடுத்து வச்சா கூட நீங்க யாருன்னு கொஞ்சம் கூட நான் கவலைப்பட மாட்டேன். நான் பல அரசர்களை கூட கொன்னு இருக்கேன். ஆனா யார்கிட்டையும் இந்த அழகையும் ஜொலிப்பையும் நான் பார்த்ததில்லை. இப்படி ஊடுருவக்கூடிய கண்களையும் நான் யார்கிட்டையும் பார்த்ததில்லை. நீங்க தனித்துவமா இருக்கிறீங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க, திரும்பி போயிடுங்க. உங்களை கொலை செய்யறதுக்கு என்ன தூண்டாதீங்க அப்படின்னு கத்துனா. கௌதம புத்தர், angulimaal, நீ தவறா புரிஞ்சுட்டு இருக்கிற. நான் 30 வருடங்களுக்கு முன்னாடியே நகர்றத நிறுத்திட்டேன். என்னுடைய மனம் நகர்றத நிறுத்தின அந்த கணமே என்னோட அத்தனை ஆசைகளும் நின்னுடுச்சு. ஆசைதான் மக்களை ஆட்டுவிக்குது. என்கிட்ட எந்த ஆசையுமே கிடையாது. என்னால எப்படி நகர முடியும்? நான் நகரல angulimaal, நீ தான் நகர்ந்துகிட்டு இருக்கிற. உன்னுடைய மனசுல ஏகப்பட்ட ஆசைகள் எண்ணங்கள்லாம் இருக்குது. அதனால நீ தான் தூக்கத்துல கூட நகர்ந்துகிட்டே இருக்கிற. அதனால நீ தான் நிக்கணும். நான் நிக்க போறது கிடையாது. ஏன்னா 30 வருஷங்களுக்கு முன்னாடியே நான் நின்னுட்டேன். நீ தான் நிறுத்தணும் அப்படின்னு சொன்னாரு. என்னது, நான் நகர்ந்துகிட்டு இருக்கிறேன், நீங்க நின்னுட்டு இருக்கிறீங்களா? இல்ல, நான் தான் நின்னுட்டு இருக்கிறேன், நீங்க தான் நகர்ந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு angulimaal சொன்னான். புத்தர், இது கேலி கிடையாது, இதை நீ சரியா புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொன்னாரு. angulimaal, என்னோட கையில இருக்கிற வாள் சூரிய ஒளியில பளபளக்கிறத நீங்க பார்க்கலையா? இது விரைவில் உங்களோட தலையை வெட்டிடும், நான் சொல்றத கேளுங்க அப்படின்னு கத்தினான். புத்தர், என்னால எதுவும் செய்ய முடியாது. ஒருத்தர் 2 முறை நிக்க முடியாது. நீ என்னை மன்னிச்சிடு. எல்லாம் நின்னுடுச்சு, காலும் நின்னுடுச்சு, மனம் நின்னுடுச்சு, எல்லாமே நின்னுடுச்சு. 30 வருடங்களா என்கிட்ட எந்த அசைவுமே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அதோட அவர் angulimala நெருங்கி வந்துகிட்டே இருந்தாரு. இறுதியில angulimala கிட்ட புத்தர் சொன்னாரு, நீ என்னோட தலையை வெட்ட விருப்பப்பட்டா வெட்டிக்கோ. உண்மையிலேயே நான் உனக்காக தான் வந்தேன். ஒரே ஒரு தலையை வெட்டுறதுக்காக நீ வருட கணக்கில் காத்துட்ருக்கேன்னு கேள்விப்பட்டேன். இது ரொம்பவும் அதிகம். யாராவது உன்கிட்ட கருணை காட்டணும்ல. நான் இந்த தலையை உபயோகப்படுத்துறது கிடையாது.
இந்த உடலால நான் வாழ்றதும் கிடையாது. என்னால இந்த உடல் இல்லாமலேயும் வாழ முடியும். நீ என்னுடைய தலையை எடுத்துக்கோ, என்னுடைய விரல்களை வெட்டிக்கோ, என்ன வேணும்னாலும் செஞ்சுக்கோ. ஆனா அதை செய்யறதுக்கு முன்னாடி இறக்க போற மனுஷன்கிட்ட கடைசி ஆசையை ஒன்ன நிறைவேற்றி வைப்பியா அப்படின்னு கேட்டாரு. angulimaal, சரி, நான் யார் கேட்டதையும் நிறைவேற்றி வைக்கிறது கிடையாது. ஆனா நீ ரொம்பவும் தைரியசாலியா இருக்கிற, நீ என்ன கூட பயமுறுத்திட்ட. உன்னுடைய விருப்பம் எதுவா இருந்தாலும் நான் அதை நிறைவேற்றி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னான். கௌதம புத்தர், நம்ம நிக்கிற இந்த மரத்தோட இந்த கிளைய வெட்டு அப்படின்னு சொன்னாரு. angulimaal உடனடியா அந்த கிளைய வெட்டிட்டு புத்தர்கிட்ட, மறுபடி மறுபடி நீ வித்தியாசமானவங்கிறத நிரூபிக்கிற, என்ன ஆசை இது அப்படின்னு கேட்டான். புத்தர், இது ஆசையோட ஒரு பாதி தான், மறுபாதி திரும்பவும் அதை அந்த மரத்திலேயே ஒட்ட வச்சிடு அப்படின்னு சொன்னாரு. angulimaal, கடவுளே, எப்படி ஒட்ட வைக்க முடியும் அப்படின்னு கேட்டான். புத்தர், உன்னால ஒட்ட வைக்க முடியாதுங்கும்போது வெட்ட உனக்கு என்ன உரிமை இருக்குது? இரண்டாவது, வெட்டுறதுனால நீ உன்னை மிகச்சிறந்த வீரனா நினைச்சிட்டு இருக்கிற, குழந்தை கூட அதை செஞ்சிடும். உனக்கு ஏதாவது துணிச்சலும் புத்திசாலித்தனமும் இருக்கும்னு நினைச்சீனா அதை ஒட்டவை, அதுதான் உன்னை நிரூபிக்கும், வெட்டுறது கிடையாது அப்படின்னு சொன்னாரு. angulimaal, இது முடியாத காரியம் அப்படின்னு சொன்னான். அப்போ புத்தர், அப்படியானா இந்த 999 விரல் மாலையை வீசி எறி, அதை விட்டுடு, வாளையும் எரிஞ்சிடு. இது தைரியசாலிகளுக்கானது கிடையாது, இது கோழைகள் அவங்களோட கோழைத்தனத்தை மறைக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறது. நான் உன்னை உண்மையான வீரனா மாத்துறேன் அப்படின்னு சொன்னாரு. angulimaal, இதை என்னால புரிஞ்சுக்க முடியுது, நான் பார்த்ததுலேயே இவ்வளோ தைரியமுள்ள மனுஷன் நீங்க மட்டும்தான் அப்படின்னு சொன்னான். அவன் தன்னோட வாளையும் அந்த விரல்கள் மாலையையும் வீசி எறிஞ்சிட்டு புத்தரோட காலடியில விழுந்து, எனக்கு தீட்சை கொடுங்க, நீங்க கௌதம புத்தரை தவிர வேற யாராவும் இருக்க முடியாது. நான் கௌதம புத்தரை பத்தி கேள்விப்பட்டு இருக்கிறேன், என்னோட எதிரில் நிக்கிறது கௌதம புத்தர் தான் அப்படிங்கறத என்னால பார்க்க முடியுது அப்படின்னு சொன்னான். புத்தர் அங்குலிமாலுக்கு தீட்சை கொடுத்தாரு. இதத்தான் விழிப்புணர்வு இருக்கிற மனுஷங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு வரையறையும் கிடையாது. அவரு, நீ ஒரு பாவி, நீ தன்னந்தனியா இத்தனை மனுஷங்களை கொன்னு குவிச்சிருக்கிற, மனித குல வரலாற்றிலேயே தனியா வேற யாரும் உன்னோட போட்டியிட முடியாத அளவுக்கு கொலை செஞ்சிருக்கிற, இப்போ நீ துறவியாறதுக்கு விருப்பப்படுறியா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கல. புத்தர் அவனுக்கு தீட்சை கொடுத்தாரு. இவர் இப்படி செய்வாருன்னு அவரோட சீடர்களால நம்பவே முடியல. அவரு ரொம்ப பெரிய பண்டிதர்கள், அறிவாளிகளுக்கு தீட்சை கொடுக்காம திருப்பி அனுப்பிச்சிருக்காரு. ஆனா ஒரு கொலைக்காரனுக்கு மறுக்கல. ரொம்பவும் காலதாமதமானதுனால புத்தர் திரும்பவும் பிரஜஞ்சித்தாவோட அரசுக்கே திரும்பி வந்துட்டாரு. அரசர் நடந்த எல்லாத்தையும் கேள்விப்பட்டாரு. அவரே அங்குலிமாலுக்கு பயந்துட்டு அந்த வழியா போறதையே நிறுத்திட்டாரு. angulimaal அவரோட அரண்மனைக்கு பக்கத்துல இருக்கிறது ஆபத்தானது அப்படின்னு அரசர் கவலைப்பட்டாரு.
பிரஜஞ்சிதா அடுத்த நாள் புத்தரை பார்க்கறதுக்கு வந்தாரு. அவர் புத்தரை எப்பவுமே மதிக்கிறவர். அதனால அவரோட சொற்பொழிவுகளை கேட்கறதுக்கு தினமும் வருவாரு. ஆனா முதல் தடவையா அவர் புத்தரை பார்க்கறதுக்கு அவரோட உடைவாளோட வந்திருந்தாரு. நீ ஞானமடைஞ்ச ஒருத்தரோட சொற்பொழிவை கேட்கறதுக்கு உடைவாளோட வர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு புத்தர் சொன்னாரு. ஆனா பிரஜஞ்சிதா, என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க அங்குலிமாலுக்கு தீட்சை கொடுத்திருக்கிறீங்கிறத கேள்விப்பட்டதுனாலதான் நான் வாளோட வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. அவரு ரொம்பவும் பதட்டத்தோட காணப்பட்டாரு. அவருக்கு வேர்த்து கொட்டுச்சு. புத்தர், ஆமா, ஆனா வாளுக்கு இங்க வேலை கிடையாது. angulimaal இப்போ ஒரு சன்னியாசி, அவனை பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா அரசர், அதெல்லாம் சரி, அவன் எங்க? நான் அவனோட முகத்தை பார்க்கணும், என்னோட வாழ்க்கையில அவன் ஒரு அச்சுறுத்தலாவே இருந்தான் அப்படின்னு சொன்னாரு. angulimaal புத்தருக்கு பக்கத்துல தான் உட்கார்ந்திருந்தான். புத்தர் அவனை காட்டி, இதோ பாரு, இவன் தான் angulimaal அப்படின்னு சொன்னாரு. அங்குலிமாலுங்கிற பேரை கேட்டு அவனை பார்த்த உடனேயே பிரஜஞ்சிதா அவரோட வாள உருவினாரு. அவனோட பேரே அவருக்கு கொலை நடுங்க செய்யறதா இருந்துச்சு. புத்தர் சிரிச்சாரு. அங்குலிமாலும் சிரிச்சான். அவன் அரசர்கிட்ட, உன்னோட வாள உரைக்குள்ள வை, நீ இப்பேற்பட்ட வாழ்வீரனா இருந்திருந்தீனா நான் angulimala இருந்த போது வந்திருக்கணும், நான் இப்போ ஒரு சன்னியாசி, வாள உன்னோட உரைக்குள்ள வை அப்படின்னு சொன்னான். அவன் சொன்ன முறைய கேட்ட உடனேயே பிரஜஞ்சிதா அப்படியே செஞ்சான். angulimaal எங்கே இருந்தாலும் angulimaal தான். அரசர் கூட அவன் சொன்னதை கேட்டாகணும். புத்தர், angulimaal, நீ உன்னோட துணியை மாத்திக்கணும், நீ உன்னோட வழிமுறைகளை மாத்திக்கிடணும், நீ இப்போ ஒரு சன்னியாசி, நீ இன்னைக்கு பிச்சை எடுக்க போகும்போது எது வேணும்னாலும் நடக்கலாம், ஏன்னா இந்த முழு அரசுமே உன்னை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இருக்குது. நீ பிச்சை எடுக்க போகும்போது உனக்காக எந்த கதவுமே திறக்கப்படாம போகலாம். பயத்தினால எதிர்க்காத இந்த எளிய மக்களால உன்னோட மாறுதலை பார்க்க முடியாது. அவங்க பழி தீர்க்க கூட செய்யலாம். ஆனா நீ ஒரு சன்னியாசிங்கிறத நீ தான் நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னாரு. angulimaal போனா. புத்தர் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவரும் பின்னாடியே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா போனாரு. அவர் சொன்னது போலதான் நடந்துச்சு. கதவுகள் எதுவுமே திறக்கப்படல. அவனுக்கு சாப்பிட யாருமே எதுவுமே கொடுக்கல. மக்கள் அவங்களோட வீட்டோட மாடியில கூரையில நின்னுட்டு அவன் மேல கற்களை வீசினாங்க. நெருங்கி வர்றதுக்கு பயந்துட்டு தூரத்துல நின்னபடியே மாடி கூரையில நின்னுட்டு அவன் மேல கற்களை மழையா பொழிஞ்சாங்க. இறுதியில angulimaal தெருவுல வீழ்ந்ததுக்கு அப்புறமும் அவங்க எல்லாரும் அவன் மேல கற்களை வீசிக்கிட்டே தான் இருந்தாங்க. அவனோட உடல் முழுதும் இரத்த காயமா இருந்துச்சு. புத்தர் அவனை நெருங்கி வந்த போது அவன் கற்களால மூடப்பட்டு இரத்த வெள்ளத்துல இருந்தான். அவனை அந்த கற்கள்ல இருந்து வெளியே இழுத்த போது அவன் தன்னோட கடைசி நிமிடங்கள்ல இருந்தான். புத்தர், angulimaal, நீ ஒரு சன்னியாசிங்கிறத நிரூபிச்சிட்ட, ஒரு வினாடியில ஒரு பாவி துறவியாக முடியுங்கிறத நீ நிரூபிச்சிட்ட. நீ ஒரு பாவியா வாழ்ந்த, ஆனா ஒரு துறவியா இறக்க போற அப்படின்னு சொன்னாரு. angulimaal புத்தரோட பாதங்களை தொட்டபடியே தன்னோட உயிரை விட்டான். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில பார்த்தோன்னா நம்மளோட உறவினர்களோ இல்லைன்னா நம்மளோட நண்பர்களோ நமக்கு முன்னாடி செஞ்ச தீங்கு நினைச்சு நம்ம இப்ப கூட அவங்கள நம்பாம இருக்கலாம். angulimala போல கொடிய கொலைகாரனே மாறும்போது நம்மளோட உறவினர்களும் நண்பர்களும் கூட மாறலாம் இல்லையா? நமக்கு தீங்கு நினைச்சவங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, அவங்கள நம்புங்க. மாற்றம் ஒன்றுதான் மாறாதது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. angulimaal கதையில இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய நல்ல பதிவுகளை நீங்க கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா teapot கதைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம் வாழ்க்கை நம் கையில். இது teapot kathai.